கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் அக்டோபர் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் திருநாள் பதினெட்டாம் திருநாள் சித்திரை நட்சத்திரம், Thulam ராசி, த்விதியை திதி, வளர்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். கன்ஃபியூஷன் இருக்காது. யாரோ செய்த குற்றத்திற்கு நீங்கள் போய் அதில் பஞ்சாயத்தில் உட்கார்ற மாதிரி நார்மலாக அந்த குரு நட்சத்திரங்கள் வந்து இப்படி நடக்கும். இன்னொன்று, குழந்தைகிட்ட தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது நடக்காமல் தற்காத்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சித்திரை நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் இன்றைய நாள் குரு நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். முதலாவதாக மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி. சில பேருக்கு நல்ல உயர்வான பதவிகள், சில பேருக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். இளைய சகோதரன் சகோதரிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எது இருந்தாலும் உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது நல்லது. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு அருமையான பேச்சு, தோரணை மிக்க பேச்சு, செல்வம் உயரக்கூடிய அற்புதமான நாள். யார்கிட்டயார் ஏதாவது ஒரு மன திருப்தி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமைகள் இன்றைய நாள் திருப்தி ஏற்படும். ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் இன்றைய நாள் வந்து தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம், உலோகங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே நிலப்புலன்களில் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நிறைய விஷயங்கள் வந்து கோபம் அப்படிங்கிறது கம்மி பண்ணிக்கிறது நல்லது. பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். வெங்கடேஸ்வர சுவாமி பெருமாள்
எல்லாரும் பாப்பால் படிக்க வச்சுறேன்.
வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வீடு நிலப்புலன்கள் மாற்றக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. வீட்டில் தாயாருடன் சின்ன சின்ன கோபம், சின்ன சின்ன மன வருத்தம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கோபத்தினால் சில பேருக்கு சில பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்க வேண்டிய நிலைமை வரலாம். நிறைய பேர் பாக்கிகள் க்ளோஸ் பண்ணுவீங்க. ஆனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. அதோடைய நான்காம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கு. விரயஸ்தானத்தில் செவ்வாய் உட்கார்ந்துருந்தாலும் குரு நட்சத்திரம் இருக்கனால குழந்தைகளுக்காக கண்டிப்பாக வந்து செலவு செய்கிறது, வெறும் விளையாட்டுகளுக்காக செலவு செய்வது, சில பேருக்கு மருத்துவ செலவுகளுக்காக செய்கிறது, சில பேருக்கு அலைச்சலுக்காக செய்கிறது, சில பேருக்கு வீடு மாற்றம், நில மாற்றங்கள், இந்த மாதிரி எண்ணங்கள்னால வர்றது, சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் டுவர்ட்ஸ் பில்டிங் அப்படின்னு சொல்லலாம், அதுவான துறை, கட்டுமான துறை, அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய அற்புதமான நாள். அதில் உங்களுக்கு பெரிய வெற்றி தானே தவிர தோல்வி கிடையாது. மன வருத்தம் மட்டும் ஒரு சில பேருக்கு லைட்டாக இருக்கும். திருப்தியற்ற மன மனநிலை, ஏதாவது ஒரு சின்ன குறை, நீங்கள் அப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி குறை மட்டும்தான் இருக்கும். கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்கள், நினச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சௌடேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். இன்ஃபேக்ட் இந்த நாள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். சில பேருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தம், சில பேருக்கு லாபங்கள் கொடுக்கும். நண்பர்கள் மூலியமாக லாபங்கள், பெரிய ஒரு சந்தோஷம் எல்லாம் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். செலவுகள் கொஞ்சம் நல்ல விஷயங்களுக்கு, ஆடம்பரமான விஷயங்களுக்கு செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள்னு சொல்லலாம். லக்னத்திலே சூரியன் புதன் கேத்துலாம் உட்காந்துருக்கு. சில பேருக்கு மருத்துவத்துக்காக செலவு பண்ணலாம். சில பேருக்கு எதிர்பார்க்கக்கூடிய வேலைகளில் வரக்கூடிய ஒரு ரிசல்ட் இன்றைய நாள் வரலாம். நிறைய பேர் ஏதாவது ரிசல்ட்லாம் கொடுத்துருப்பீங்க, அது நடக்காமல் போயிருக்கும், அது இப்போ நடக்கும். நிறையா பேருடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், அது இப்போ முடிஞ்சிடும். அதே மாதிரி நிறைய பேருக்கு கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட முக்கியமான விஷயங்கள் கைக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இமெயில் கம்யூனிகேஷன், ஒரு ஆஃபீஸ் மேனேஜர் லெவல் கம்யூனிகேஷன், இந்த மாதிரி கம்யூனிகேஷன் ஓரியன்ட் விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு பெரிய ஒரு வேலை, பெரிய ஒரு பணப்பழக்கம், பெரிய ஒரு சந்தோஷம், ஃபேமிலிக்குள்ளே ஆடம்பரமான செலவு, இன்பச் சுற்றுலா, இதெல்லாம் போயிட்டு வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் டார்க் பிரவுன் நிறம்.
Thulam ராசியா Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். மன மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். நல்ல பிரயாணங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கப்படுது. மன சந்தோஷம் மட்டும் கிடையாது, எப்பவுமே திருப்தி, எப் எல்லாத்துலேயுமே லாபம், எல்லாத்துக்குமே பெரிய ஒரு ஆரோக்கியம், பெரிய ஒரு சந்தோஷம், மன நிம்மதி எல்லாம் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்க, குளிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாப்பிடக்கூடிய அம்சங்கள், ஸ்வீட்டு நிறைய எடுத்துக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நிறைய பேரை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே டாப் கிளாஸாக நடக்கும். இது நடக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்க்குறக்கே இந்த நாள் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. மன நிறைவு கொடுக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் செய்யக்கூடிய நாள். அழகு ஆடம்பரத்துக்காக செலவு பண்ணுவீங்க. சில பேர் வந்து அவசரப்படாமல் எந்த விஷயத்தை பண்ணும் பொழுது பிரச்சனை கிடையாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சில செலவுகள் தவிர்க்கப்படலாம். அதாவது எப்படின்னா தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணுறதுன்னு ஒரு மேட்டர் இருக்குல்ல, அது இன்றைய நாள் இருக்கும். பயணங்களுக்காக செலவு, சில பேர் ரொம்ப ஒரு மாதிரி அலைச்சலாக இருக்கணும், இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் அதில் சந்தோஷம் நிறைஞ்சிருக்குங்கிறது ஒரு பெரிய யோகம் அப்படி சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் மிகுந்த நாளாக இருக்கப்படுது. லாபஸ்தானத்தில் பொதுவாக சுக்கிரனும் சந்திரனும் இணைந்திருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்கள் கொடுக்கும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய நட்பின் மூலியமாக சந்தோஷம், நினைத்தது கைகூடுவது, நட்பு மூலியமாக பெரிய ஒரு ஆதாயம், மூத்தவங்களுடைய சப்போர்ட்டு எல்லாமே கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது அப்படியே நடக்கும். அந்தளவுக்கு ரொம்ப திறமையாகவும் திறமையாக சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே உங்கள் வசமாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். பாக்யஸ்தானத்தில் சூரியன் புதன் கேத்துலாம் உட்காரும் பொழுது கண்டிப்பாக கஜலட்சுமி வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப்பில் வேலைகளில் ஒரு மாற்றம் வேணும், வேலைகளில் தொழில்களில் வர வேண்டிய பணம் வரணும், பாக்கிகள் வசூல் ஆகணும், எது இருந்தாலும் சரி இன்றைய நாள் முழுக்க முழுக்க செய்யப்படும். அதாவது கொஞ்சம் கூட உழைப்புக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே அஞ்சாமல் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுவீங்கன்னா நீங்கள் தான் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு கஷ்டப்பட்டாலும் அது அப்படியே நிரந்தரமாக தக்க வைக்கக்கூடிய அற்புதமான நாள், அமோகமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் சுக்கிரன் ரெண்டும் இணைந்திருக்கிறது. பிரயாணங்கள் சந்தோஷங்கள் எல்லாம் இருக்கும். இன்றைய நாள் முழுக்க முழுக்க பிரயாணங்கள், சில பேருக்கு நல்ல செலவுகள், எதிர்பாராத கிஃப்ட்டு, எதிர்பாராத விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய நாள். அதில் என்னென்னா நீங்கள் நிறைய தானமும் பண்ணுவீங்க, சந்தோஷமான இடங்களுக்கு பிரயாணமும் செய்வீர்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு. செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் சிகப்பு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனமாக போகணும். எப்போ சந்திரன் ராகு சுக்கிரன் சேருதோ, ஒன்று பெண்கள் மூலியமான சந்தோஷங்கள், சில பேருக்கு பெண்களுக்காக செலவு, சில பேர் வண்டி வாகனங்கள் பராமரித்த செலவு, சில பேருக்கு செலவை கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்கிற மாதிரி, சில பேருக்கு வண்டி வாகனங்களில் கவனம், இது எல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படும். ரொம்ப கவனமாக இன்றைய நாள் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் பார்த்துங்க, வீட்டில் அம்மாவுடைய ஹெல்த்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளக்கூடிய நாள். சில பேருக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ், அடிவயிறு பாதிப்பு இதெல்லாம் இருக்கக்கூடிய நாள் இருக்கப்படுது. ஆனால் மற்ற விஷயங்கள் பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Who is going to be benefited அப்படின்னு பார்த்தோம்னா அதில் முதல் ராசி லக்னம் அப்படின்னு சொன்னால் Thulam, இரண்டாவது Mithunam, மூன்றாவது Kumbham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கப்படுது. அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே இன்றைய நாள் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.